அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET Bala Cars Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. நேற்று வெள்ளிக்கிழமைனா ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நேற்று பண்ண முடியல, கொஞ்சம் ஒரு 2-3 வண்டி எடுத்து வெளியே போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET Bala Cars நம்ம ஆஃபீஸ். நம்ம ஆஃபீஸ் ஆண்டி பஸ் நிற்க உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வேலூர், சென்னை, வேலூர்லேருந்து வர வண்டிங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருத்தணி, அரக்கோணம் போகிறவங்க எல்லாமே நின்றுங்கிறாங்க. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், எஸ்டிஎஸ் கார் வாஷ், அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. இப்போ தான் ஒரு வண்டி காமிச்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார், டென்ஷனே வேண்டாம் உங்களுக்கு. ஒவ்வொரு பொருளும் பாருங்கள், வண்டி கொடுக்குற வண்டி நம்ம ஓனர்ஸுக்கு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் சார் பார்த்து பார்த்து கொடுத்துங்கிறோம். அதேமாதிரி ஒவ்வொரு வண்டியும் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி எந்த ஒரு டென்ஷனும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸன்ட்டு 2018 டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங், 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 டீசல்லே கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா தாராளமாக 3 லட்ச ரூபா லோனே கிடைக்கும் நம்ம ராணிப்பேட்டை கஸ்டமருக்கு. பாருங்க, இப்போ தான் ஒரு பஸ்ஸு போச்சு, அடுத்தடுத்து பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 3.50. இதில் ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் வண்டி, ஏசி அருமையாக இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும், 4 டயரு எல்லாமே அருமையாக இருக்கும். ஃபுல் வீடியோ நம்ம சேனல் இருக்குது பாருங்கள். i20 2014 diesel, இதுவும் ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். TN 21 நம்ம காஞ்சிபுரம் வண்டி. Volkswagen Polo 2012 Highline top model, AC power steering power window air bag ABS alloy wheels diesel வண்டி. இது ஒரு சூப்பரான வண்டி. 2.75 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் வர்ணா பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடல் சார், 5 வருஷம் எஃப்சி பண்ணியாச்சு, இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயரு, அடிஷ்னல் அலாய் வீல்ஸ் எல்லாமே இருக்கும். டீசல் வண்டி, செடான் டைப்பு. கஸ்டமர் வந்து 1.55 1.60லாம் கேட்டிருந்தாங்க. பிக்சர் ப்ரைஸாக 1.25 கொடுத்துடலாம். இது பாருங்க, திருத்தணி அரக்கோணம் பஸ். பிக்சர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபேன்சி நம்பர் 4440. ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. ஏன்னா பார்கிங் வேண்டாம். கஸ்டமர் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா 1.40 பண்ணுங்கன்னாரு. சார் நான் பிக்சராக போட்டு பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வெறும் 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். டவேரா பாருங்கள், 2011 எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் டவேராலாம் ரொம்ப ரேர், வண்டி கிடைக்கல. 3.60 கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு 3.30 3.35க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
Hyundai Nios 2019 single owner TN 23, நம்ம வேலூர் வண்டி. சூப்பரான வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு வண்டி பாருங்கள். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா 6.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 5.50. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai i20 diesel வண்டி, 2017 Asta top model, airbag, ABS, alloy wheels, button ஸ்டார்ட்டோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 6 ரூபா 6.25 ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5.50 கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வாங்க, ஃபிக்ஸடே கிடையாது. ஒரு 5.10 இல்லை 5 ரூபாய்க்கு சுகுரா இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். TN 83னா நம்மளுக்கு வாணியம்பாடி திருப்பத்தூர் ரிஸ்க் வந்துடும். டீசல் வண்டி இந்த வண்டி வந்திருக்கு. வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா 2010 8 ஏர் பேக்கோட டீசல் வண்டி. எஃப்சி ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாரு. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு வெறும் 1,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வேறு லெவலில் போய் நிற்குது. ஒரு ஏர் பேக்கில் 2 ஏர் பேக்கில் மொத்தம் 8 ஏர் பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி வெறும் 1,85,000 ரூபாய்க்கு எஃப்சி ரினியூவல் இன்சூரன்ஸு ரினியூவல் பண்ணி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் 2015 சிங்கிள் ஓனர் டீசல், சூப்பரான வண்டி. 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது tyre, AC, power steering, power window, side mirror adjustment, central lock, ரிமோட்டோட வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 4.25 ரூபா. நேரில் வாங்க, வெறும் 3.90 3.95 இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். இது இருக்கிற வண்டிங்க எல்லாமே நான் வீடியோ காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஹோண்டா அமேஸ்லாம் பாருங்கள், ஒரு சூப்பராக இருக்கும் வண்டி. செடான் டைப்பில் கேட்டிருந்தீங்க, செடான் டைப்பில் பாருங்கள், டைகர் இருக்குது, அமேஸ் இருக்குது, ஜெட்டா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வர்ணா இருக்குது, எக்ஸன்ட்டு 5 வண்டிக்கு இது செடான் டைப்பில். டிசைர் கேட்டிங்க, 2014 டீசல் ஒன்று வருது, அதையும் நான் தரேன் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 சிங்கிள் ஓனர் வண்டி சார். TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பாருங்கள். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. வண்டி பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி, எக்ஸலண்ட்டாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு 3.90 95க்கு இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி, எடுத்தால் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. மஹேந்திரா வெரிட்டோ life 2013 single owner, AC, power steering, power window, diesel வண்டி, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 1.90 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
i10 grand 2014, டீசல்லே பார்த்தீங்கன்னா Asta top model, AC, power steering, power window, air bag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். டீசல் வண்டி, மைலேஜ் 25 கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் 2,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. டாடா நானோ ட்விஸ்ட்டு 2014, second owner, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரும் புது டயர். 95 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா டிடிஐ 2016, செகண்ட் ஓனர், எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 1.40, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹூண்டாய் சாண்ட்ரோ 2006, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோவோட. கஸ்டமர் வந்து 90 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மாருதி ஜென் டீசல் 2000 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணுற இதில் இருக்குது. இப்போ தான் முடிய போகுது. TN 23, நம்ம லோக்கல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 85 ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். Chevrolet beat 2012 diesel, mileage 25 வரும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 1.30, 35 கம்மி வண்டி கிடையாது. வண்டியில் சின்ன சின்ன வேலை இருக்குதுன்னு சொல்லி கஸ்டமர் வந்து 1.10 சொன்ன வண்டி 90,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன்னு சொன்னேன். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழகுது, லோக்கல் ரப்பீஸுக்கு நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி 20 வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் காமிச்சிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.